சார் சார்ஞ்சோலாச்சலம் ஆரம்பி சார் எல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைமில் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரு வந்து ஸ்டேஜில் இருந்தார் ப்ரொடியூசராக அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ அதை பேசியிருக்கோம் அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போது வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு ஏதோ இல்லை அதை பற்றி பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேயில் வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி ஜெயலலிதா வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவி வந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேஜில் இருந்துட்டு ரஜினி வந்து அதை பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட் எகேன்ஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும் சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடிப்போச்சு எனக்கு என்னடா இது என்னால் தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வருது ஃபோன் பண்ண நைட்டாக யாரும் எடுக்கல மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி ஏன் அது அதே நீங்கள் விடுங்க நீங்கள் அதை பற்றி ரிசீவ் பண்ணுறீங்க அதுவே என்ன அது ஐயய்யா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம் நீங்கள் விட்டுடுங்க நீங்கள் நீங்கள் சொன்னோம் ஹாப்பியாக இருங்க ஆ ஏதோ சுட்டிங்க அப்படின்னு சிறவசாதாரணமாக கேட்குறாங்க எனக்கு வந்து அந்த தெலும்பு வந்து எப்போவுமே எப்போவுமே அது போகாதுங்க போகலை ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்க பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தா கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போன்ல நான் மீண்டும் வந்து அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும் போது ஐயோ வேண்டாம் அந்த அம்மா வந்து வண்டி ஒருத்தேஜ் பண்ண மாட்டாங்க நீங்கள் பேசி உங்க மரியாதை இங்கே வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை நீங்க விட்டுடுங்க சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கிங் மேக்கர் ரியல் கிங் மேக்கர் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் லாகுணம் ஆயுள் கால நிவாரணம் பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கேலம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா